சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF account வைத்திருப்பவர்கள் கவனத்திற்கு EPFO வெளியிட்ட அலர்ட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO எந்த ஒரு ஊழியரிடமும் அவர்களின் கணக்கு தொடர்பான எந்த விவரங்களையும் ஒருபோதும் கேட்பதில்லை. சைபர் குற்றவாளிகள் உங்கள் தகவல்களை திருட முயற்சி செய்யலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் EPFO பல முக்கிய அப்டேட்களை வெளியிட்டு வருகிறது. நீங்கள் ஒரு வேலை செய்பவராக இருந்து EPFOவின் கீழ் வந்தால் இந்த செய்தி உங்களுக்கானது. உண்மையில் EPFO, அதாவது பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, நாட்டின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் அதிகரித்து வரும் சைபர் மோசடி வழக்குகளை கருத்தில் கொண்டு நாட்டின் ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் பணிபுரியும் கோடிக்கணக்கான ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு EPFO வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஊழியர்கள் தங்கள் EPFO கணக்கு தொடர்பான ரகசிய தகவல்களை, அதாவது UAN, கடவுச்சொல், PAN எண், ஆதார் எண், வங்கி கணக்கு விவரங்கள், OTP போன்றவற்றை யாருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று EPFO கூறியுள்ளது. இது தொடர்பாக EPFO தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக தளமான எக்ஸில் தகவல்களை அளித்துள்ளது. அதில் மேலும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எந்த ஒரு ஊழியரிடமும் அவர்களின் கணக்கு தொடர்பான எந்த விவரங்களையும் ஒருபோதும் கேட்பதில்லை என்றும் கூறியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் EPFO ஊழியர் என்று கூறிக்கொள்ளும் எந்த ஒரு நபரும் உங்கள் EPFO கணக்கு தொடர்பான ரகசிய தகவல்களை, அதாவது UAN எண், கடவுச்சொல், PAN எண், ஆதார் எண், வங்கி கணக்கு விவரங்கள், OTP ஆகியவற்றை தொலைபேசி அழைப்பு, செய்தி, வாட்ஸ்அப், மின்னஞ்சல் போன்றவற்றின் மூலம் கேட்டால் அவருக்கு எந்த தகவலையும் கொடுக்க வேண்டாம். மேலும் இவை அனைத்தும் உண்மையில் இது சைபர் குற்றவாளிகளின் தந்திரமாகும். அவர்கள் பல ஆண்டுகளாக உங்கள் EPF கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை கொள்ளையடிக்கலாம். EPFO ஊழியர் என்று கூறிக்கொள்ளும் எந்த ஒரு நபரும் உங்களிடம் UAN எண், கடவுச்சொல், PAN எண், ஆதார் எண், வங்கி கணக்கு விவரங்கள், OTP ஆகியவற்றை கேட்டால் தாமதமின்றி அதை பற்றி புகார் அளிக்கவும். இதனுடன் உங்கள் EPF கணக்கை ஆன்லைனில் அணுக சைபர் கஃபே அல்லது பொது சாதனத்தை பயன்படுத்தவும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். EPFO கணக்கு தொடர்பான எந்த ஒரு வேலைக்கும் மடிக்கணினி, கணினி, லேப்டாப் அல்லது மொபைல் போன் போன்ற உங்கள் தனிப்பட்ட சாதனத்தை எப்போதும் பயன்படுத்தவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.